சர்க்கரைவள்ளி கிழங்கு வெப்பமண்டல பகுதிகளில் விளையும் கிழங்கு வகையைச் சேர்ந்தது. சர்க்கரைவள்ளி கிழங்கு சிகப்பு, மஞ்சள், வெள்ளை ஆகிய நிறங்களில் நீண்ட உருளை வடிவங்களில் கிடைக்கிறது. மிகவும் அடர்த்தி நிறம் கொண்ட கிழங்குகளின் மணமும் வலிமையாக இருக்கும் மற்றும் இந்த நிறத்துக்கு காரணம் அதில் உள்ள பீட்டோ கரோட்டினே ஆகும். பீட்டா கரோட்டின் அளவு அதிகமாக இருந்தால் அதன் நிறமும் அடர்த்தியாக இருக்கும். சர்க்கரைவள்ளி கிழங்கை சமைத்தோ வேக வைத்தோ சாப்பிடலாம். சர்க்கரைவள்ளி கிழங்கில் உள்ள முக்கியமான சத்துக்கள் விட்டமின் ஏ, விட்டமின் சி, இரும்பு சத்து, மெக்னீசியம், நார்ச்சத்து, கால்சியம், பொட்டாசியம், பீட்டா கரோட்டின். சர்க்கரைவள்ளி கிழங்கின் மருத்துவ குணங்கள்: நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. இந்த கிழங்கில் நிறைந்துள்ள பீட்டா கரோட்டின் சத்தானது நம் உடலின் ஆக்சிஜன் ஏற்றத்துக்கு உதவுகிறது மற்றும் ஒரு சர்க்கரைவள்ளி கிழங்கில் நாம் அன்றாடம் உட்கொள்ள வேண்டிய விட்டமின் ஏ, விட்டமின் சி மற்றும் விட்டமின் இ ஆகிய சத்துக்களின் பாதி அளவை கொண்டுள்ளது. எனவே இந்த கிழங்கு நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து பல்வேறு நோய்களில் இருந்து நம்மை பாதுகாக்கிறது. வயிற்று புண்களை நீக்குகிறது. சர்க்கரைவள்ளி கிழங்கு நம் குடல் மற்றும் வயிற்றில் உள்ள பிரச்சனைகளை குணப்படுத்துவதில் முக்கிய பங்கு வகிக்கிறது மற்றும் அதில் உள்ள vitamin C, beta carotene, calcium சத்துக்கள் அல்சர் எனப்படும் வயிற்று புண்ணை குணப்படுத்த உதவுகிறது. மலச்சிக்கலில் இருந்து விடுவிக்கிறது. சர்க்கரைவள்ளி கிழங்கில் நார்ச்சத்து நிறைந்து உள்ளது. எனவே மலச்சிக்கல் உள்ளவர்கள் இதை நேரடியாகவோ அல்லது சமைத்தோ சாப்பிட்டால் மலச்சிக்கல் நீங்கும். செரிமானத்திற்கு உதவுகிறது. இதில் உள்ள விட்டமின் சி, மெக்னீசியம் மற்றும் அமினோ அமிலங்கள் செரிமானத்தை தூண்டுகிறது. எனவே செரிமானம் துரிதமாக முடியும். நீரிழிவு நோய்க்கு உதவுகிறது. நம் பொதுவான நம்பிக்கைக்கு மாறாக சர்க்கரைவள்ளி கிழங்கு நீரிழிவு நோய்களுக்கு பயனுள்ளதாக இருக்கிறது. நீரிழிவு நோயாளிகள் சர்க்கரை கிழங்கை சாப்பிட்டால் உடலில் இன்சுலின் சீராக சுரக்கவும் செயல்படவும் உதவுவதன் மூலம் இரத்தத்தில் சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது. கேன்சர் நோயிலிருந்து விடுதலை அளிக்கிறது. ஆய்வின்படி சர்க்கரைவள்ளி கிழங்கில் உள்ள விட்டமின் சி மற்றும் பீட்டா கரோட்டின் சத்துக்கள் பல்வேறு புற்றுநோயில் இருந்து விடுதலை தருகிறது. முக்கியமாக குடல் புற்றுநோய், சிறுநீரக புற்றுநோய் மற்றும் புரோஸ்டேட் கேன்சர் போன்றவற்றில் இருந்து விடுதலை தருகிறது. ஆஸ்துமாவை குணமாக்கிறது. சர்க்கரைவள்ளி கிழங்கானது நம் நுரையீரல் மற்றும் மூக்கில் ஏற்படும் அடைப்புகளை நீக்கி ஆஸ்துமாவில் இருந்து விடுவிக்கிறது. இதன் தனித்துவமான வாசனையை இதை செய்கிறது. மூட்டு வீக்கத்தில் இருந்து விடுதலை தருகிறது. சர்க்கரைவள்ளி கிழங்கில் உள்ள பீட்டா கரோட்டின், மெக்னீசியம், ஜிங்க், விட்டமின் பி சத்துக்கள் மூட்டு வலி மற்றும் வீக்கத்தில் இருந்து விடுதலை தருகிறது. கிழங்கை வேக வைத்த தண்ணீரை மூட்டு வலி உள்ள இடங்களில் ஊற்றுவதன் மூலம் விடுதலை கிடைக்கிறது. எனவே சர்க்கரைவள்ளி கிழங்கை சாப்பிட்டு மேற்கண்ட மருத்துவ குணங்களை பெற்று நோயில்லாமல் நீண்ட நாள் வாழ வாழ்த்துகிறோம். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி நேர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க மற்றும் இதுபோல் பல செய்திகள் அறிந்து கொள்ள எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.